எங்கள் ஊரில் வந்து திரௌபதி அம்மன் கோயில் திருவிழா நடக்கும். ஓகேவா? 10 நாள் நடக்கும். ஊரில் நடக்கும். காலனியில் இருக்கிறவங்க போயிட்டு போயிட்டு பார்ப்போம். எனக்கு வந்து உண்மையிலேயே நிறைய ஒவ்வாமை இருக்குது. அது என்னென்னா, இது வந்து ஒரு நம்மளை ஒதுக்குறதுல வந்து என்ன நான் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட்டாக அஃபெக்ட் ஆனோம். நான் எல்லா ஜனங்களும் ஒன்று சேர்ந்து தீ மிதிக்கிற திருவிழா தான் அது. ஆனால் பக்கத்து ஊர்லேருந்து வந்து காப்பு கட்டி தீ மிதிப்பாங்க. அப்புறம் வந்து யாராரோ வருவாங்க. ஆனால் எல்லாருமே ஏன்னா அவங்க வந்து ஒரு ஊர் அமைப்பு அப்படின்னு உள்ள இருக்கிற அந்த சாதிகளாக இருப்பாங்க. அதில் ஒரு சாதி கூட ஒன்று கூட வந்து ஒரே ஒரு வாக்கு ஒரு காப்பு கூட வந்து ஒரு தலித் சாதியை சார்ந்தவர்கள் யாருமே கட்ட முடியாது, வேடிக்கை தான் பார்க்கணும். ஸோ இதை நான் பார்த்தோன்னே எனக்கு அந்த தீ மிதிக்கிறதுல ஒரு பெரிய ஆர்வம் வந்துடுச்சு. என்னடா இது தீ மிதிக்கிறப்ப 2-3 பேர் தொடர்ந்து ஒரு பெரிய கரகம் வச்சுன்னு ஓடுவாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த நெருப்பை மூட்டுறதுலேருந்து அணைக்கிறது, அப்படியே மெரிக்கிறது, இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். பயங்கரமாக இருந்தோடனே ஆக்சுவலி நான் வந்து ஒரு 8th 9th கிட்ட கூட நான் கிறிஸ்டினாக தான் இருந்தேன்னு வச்சுங்களேன். அப்போ திடீர்னு எனக்கு வந்து இந்துவாக மாறணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அப்பா அம்மாலாம் வந்து இந்து தான் வச்சிங்களேன், நான் மட்டும் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டுருப்பேன். அப்போ என்ன பண்ணுறேன்னா வந்து சரின்னு சொல்லிட்டு யோசித்தேன், நம்ம ஏன் தீ மிதிக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறேன். யோசிச்ச உடனே வந்து நான் பண்ணுறேன், ஒரு 4 பசங்களுக்கு கூட்டின்னு போகிறேன். எங்கள் ஊரில் ஒரு கெங்கம்மா கோயில் இருந்தது. கெங்கம்மா வந்து நெருப்பு கிடையாது, அவங்க வந்து நீர். பரவாயில்லடா இருந்தாலும் சொல்லிட்டு எனக்கு கெங்கம்மா ரொம்ப பிடிக்கும். அந்த வேப்பமரத்தான தான் எப்போவுமே நான் போய் உட்காந்துருப்பேன்னு வச்சுக்கேன். ஒரு ரொம்ப க்ளோஸான ஒரு அம்மா எனக்கு. சரி போயிட்டு நான் வந்து அங்கே இருக்கிறப்போ சரி நம்ம ஏன் தீ மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்க 4-5 பசங்க அப்போ கூடி என்ன பண்ணுறோம், நான் சும்மா ஒரு மோளம் வச்சு காப்பு கட்டிக்கிறோம். நாங்களே வந்து காப்பு கட்டி நம்ம வந்து நெருப்பு மிதிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் காப்பு கட்டிக்கிறோம். நாங்கள் காப்பு கட்டினதை பார்த்துட்டு என் கூட ஒரு 4-5 பசங்க வந்து காப்பு கட்டிட்டானுங்க. இப்போ ஒரு 10 பேராக சேர்ந்துட்டோம். 10 பேர் சேர்ந்தோடனே உடனே என்ன பண்ணுறோம், நாங்கள் வந்து ஒரு சின்ன இதெல்லாம் கட்டி போய் குளிச்சுட்டு வந்து மஞ்சள்லாம் பூசிக்கின்னு சும்மா அந்த குண்டாலாம் எடுத்துன்னு போயிட்டு வீடு வீடாக போய் டான்ஸ் ஆடி அரிசி வாங்குறோம். எல்லாரும் என்னடா என்னடான்னு கேட்குறாங்க. இல்லை நாங்கள் நெருப்பு மிதிக்க போகிறோம் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இது என்ன ஆகுதுன்னா உடனே வந்து அந்த ஸ்பேஸை கொஞ்சம் டெவலப் ஆகுது. அதில் வந்து கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் வந்து காப்பு கட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. சரி பெரியவங்கெல்லாம் கட்டினோடனே வந்து இப்போ வந்து என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு நாள் ஒரு 10 பேர் கட்டியிருந்தோம், ரெண்டாவது நாள் 20 பேர் கட்டாங்க. இதை கட்டி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அது ஒரு சடங்காக மாறிடுச்சு. இப்போ காப்பு கட்டினவங்களாம் வீட்டுக்கு போய் தூங்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாள் போய் வீட்டுக்கு போய் தூங்கிட்டோம். ரெண்டாவது நாள் என்ன பண்ணாங்கன்னா வீட்டுக்கு நீங்கள் போய் தூங்கக்கூடாது, அதனால் நீ எல்லாம் காப்பு கட்டினவங்கலாம் எங்கே இருக்குன்னா வேப்ப மரத்தாண்டே படுத்துக்கணும், நாங்கள் சமையல் செஞ்சு எடுத்துன்னு வரோம்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சமையல் செஞ்சு எடுத்துன்னு வராங்க. சமையல் எப்படின்னா நான்வெஜ் இல்லாத ஒரு சமையல்னு வச்சிங்களேன். அப்போ வந்து அது ஒரு திருவிழாவாக மாறுது. எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம். காலனியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவங்க பசங்களை எல்லாரையும் காப்பு கட்டுறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பசங்களையும் கூட்டின்னு வந்து காப்பு கட்டுறாங்க. எல்லாரும் காப்பு கட்டுறோம். ஓகேவா? காப்பு கட்டி முடிச்சோடனே இப்போ என்ன பண்ணால் காலையில் சாப்பாடு வரும், நைட்டில் சாப்பாடு வரும். அப்புறம் வந்து போத்ராஜா தூக்கின்னு வந்து ஓஹா ஓஹான்னு கத்தின்னு போகணும். அப்புறம் போய் ஏரியில் குளிக்கணும், அப்புறம் ஜாட்டியில் அடி வாங்கணும். ஸோ இது எல்லாமே யாருன்னா ஊரில் எப்படி நடக்கும்னா ஒரு ஐயரை வச்சு காப்பு கட்டுறது அதெல்லாம் நடக்கும். இங்கே எதுவுமே கிடையாது. நம்மளே ஐயரு, நம்மளே சாமி, எல்லாமே நம்ம தான்.
ஸோ அந்த ரிச்சுவல்ஸ் நடக்குது. நடந்த உடனே என்னென்னா இன்னொன்று நடக்குது. அதில் என்னென்னா, எங்கள் காலனியில் ஏரி இருக்கும். ஏரிக்கு பக்கத்தில் வந்து கரை இருக்கும். கரையில் இருக்கிற வந்து வேலிங்காத்தா மரங்கள் பெருசு பெருசாக இருக்கும். ஸ்டிக்குக்கு வெட்டினா கூட யாராவது ஒருத்தன் தூரத்துலேருந்து கத்துவான், ஏய் அப்படின்னு கத்துவான். பயமாக இருக்கும். ஏன்னா வந்து அது பொது, அது வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நெருப்பு மெரிக்கிறதுக்காக எல்லா மரத்தையும் வெட்டணும், ஒரு மரத்தை கூட வெட்டல, எல்லாம் வெட்டினோடனே எல்லாம் வராங்க. இப்போ ஊரில் இருக்கிறவங்க கேட்பாங்கல்ல, ஒரு பொது இடம் அது, அந்த இடத்துல மரத்தை வெட்டக்கூடாதுன்னு கேட்டோடனே நான் உடனே சொல்றேன், சாமிக்கு காப்பு கட்டுக்கிறோம், நெருப்பு மெரிக்கிறதா வெட்டுறோம் அப்படின்றோம். அப்புறம் அவங்க யாருமே எதுவும் கேட்கல. அப்புறம் பார்த்தா அங்கே இருக்கிற ஏரி கரையில் இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டுறோம், வேரை பிடுங்குறோம். பயங்கரமாக ஒரு கொண்டாட்டம் ஆயிடுச்சு. லைக் வந்து இப்போ மூணாவது நாள் எப்போ வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுறோம், சனிக்கிழமை முடிஞ்சிச்சு, ஞாயிற்றுக்கிழமை நெருப்பு மிதிக்கணும். ஓகேவா, நெருப்பு மிதிக்கணும். உடனே என்ன ஆயிடுச்சுன்னா ஜனங்க எல்லாருமே சேர்ந்து அந்த கோயிலில் வந்து பயங்கரமாக சுத்தம் படுத்துறாங்க. அப்புறம் வந்து நெருப்பு மிதிக்கிறதுக்கு ஒரு ஏரியா ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் நடக்குது. அப்புறம் அந்த 7 ஊர் எல்லையை போயிட்டு மிதிச்சுட்டு வரணும். இப்போ நாங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறோம், காலையிலே எழுந்து குளிச்சு 7 ஊர் எல்லையை போயிட்டு மிதிக்கிறோம். அங்கே வந்து எங்கள் தம்பிக்கு தெய்வம் வந்துச்சு. அவன் பயங்கரமாக வேலை பண்ணான். அவன் என்ன பண்ணுறான், பாம்பு மாதிரி ஆடுறான். ஏங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இப்போ நான் தான் கட்டினேன் அதுல, அவனுக்கு எப்படா பாம்பு மாதிரி தெய்வம் வருது. எங்க தம்பி உணர்த்துங்கிறான், ஜீவா நோ அவன் போய் சொல்றான். செம பண்ணுன்னு வச்சுங்களேன். அதை வச்சு ஒரு பயங்கரமாக கொண்டாடுறோம். கொண்டாடோடனே வந்து இப்போ ஊர்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வராங்க. இப்போ விருந்தாளியெல்லாம் வராங்க, எங்கள் பையன் வந்து நெருப்பு மெரிக்க போறான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கொண்டாட்டம் இருக்குதுல்ல, இந்த கொண்டாட்டத்தோட முடிவில் என்ன பண்ணாங்கன்னா, நெருப்பு மிதிக்கிறதுக்கு முன்னாடி நெருப்பை பார்க்கக்கூடாது. இப்போ நெருப்பு கொளுத்துறானுங்க, தூரத்துல இருந்து பார்த்தா பயங்கரமாக எரியுது, பெரிய பெரிய கட்டையை போட்டு கொளுத்துறாங்க. கொளுத்து முடிச்ச உடனே வந்து இதில் வந்து எங்கள் சித்தி என்ன சொல்லுது, அவங்க கிறிஸ்டின், அவங்க இறந்துட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, டேய் நீ ஏசப்பாவுக்கு துரோகம் பண்ணுறடா. சரி, நான் எங்கள் சித்தியை பார்க்கவே இல்லை, நான் இந்த பக்கம் திரும்பினேன். சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஞாயிற்றுக்கிழமை 4 மணிக்கு காப்பு அங்கே வந்து எரிஞ்சுனுது. தூரத்துலேருந்து பார்க்குறோம், பசங்களாம் எட்டி எட்டி பார்க்குறோம். ஒரு அரச மரத்தாண்ட எங்களை உட்கார வச்சுட்டாங்க. ஃபுல்லாக வந்து சந்தனத்தால் பூசி அந்த என்ன பண்ணுவாங்கன்னா பொண்ணு மாதிரி ஜோடிப்பாங்க. அது செம்ம சூப்பராக இருக்கும். அப்போ வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பையன் பொண்ணே இல்லைல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க நகையெல்லாம் எடுத்து வந்து காலில் கொலுசு மாட்டுறாங்க, செயின் போடுறாங்க, அப்புறம் பூ வைக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து இதை வந்து ஒரு கொண்டாட்டமாக மாற்றுறோம். மாற்றிட்டு போயிட்டு தீ மிதிக்கிறோம். தீ மிதிக்கிறப்போ வந்து என்னென்னா, லைக் எனக்கு வந்து என்னன்னா தீ மிதிக்கிறத பற்றி வேற ஒரு ஐடியா அதுக்கப்புறம் உருவாகுது படிக்கிறப்போ. அந்த சவுண்ட் வைப்ரேஷனு, ஸோ அதை எப்படி நம்மளை லிப் பண்ணுது, அது எல்லாமே வந்து சயின்ஸாக பார்க்குறப்ப வேற ஒன்று எனக்கு வந்து அப்புறம் கிடைக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ கூட்டம் நிற்குது. அந்த கூட்டத்தை வந்து அங்கே நின்றுருக்குது. அவன் என்ன பண்ணுறான், அங்கே நெருப்பு இருக்குதா, நெருப்பு பார்த்துன்னு போகிறோம். அந்த சவுண்டு கத்துறது, ஓஹா ஓஹான்னு கத்துற சவுண்டு நமக்குள்ள ஒரு பெரிய வைப்ரேஷன் கிரியேட் ஆகுது. போகிறோம் அந்த கோயிலில் அந்த நெருப்பை அப்படி அந்த நிறைய இதெல்லாம் பண்ணுறாங்க, ஒரு ஆடு வெட்டுறாங்க, அந்த ரத்தத்தை ஊத்துறாங்க அப்படின்னு போயிட்டு அந்த வேப்ப மரம் இருக்குதுல்ல, வேப்ப மரத்தை அப்படி சுற்றி வந்து அப்படி நின்ன உடனே வந்து அப்படி எல்லாம் ஜனங்க கத்துன ஒரு பெரிய ஃபோர்ஸ் எனக்குள்ளே வந்து உருவாகுது. உருவானோடனே என்னன்னா எல்லாரும் ஓடுறாங்க, நான் மட்டும் 3 முறை மெரிச்சேன். நான் ஓடி ஓடி உடலை நெருப்பா 3 முறை நான் நெருப்பு மெரிச்சேன். ஸோ இது வந்து தலித் லைஃப். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஊரில் நெருப்பு மெரிக்கிறதுக்கு ஒரு கதை இருக்குது, காலனியில் மெரிச்சதுக்கு ஒரு கதை இருக்குது. ஊரில் என்னை மெரிக்க விடலை, ஓகேவா? ஆனால் காலனியில் நானாக ஒரு லைஃப்பை கிரியேட் பண்ணி, நானாக ஒரு வாழ்க்கையை வந்து உருவாக்கி, நானாக மெரிக்கிறப்போ ஒரு தலித் லைஃப்ல இருந்து ஒரு கதையை நீங்கள் பார்க்கணுன்றதுக்கு இதை விட சிறந்த எக்ஸாம்பிள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு தலித் லைஃப்பை நீங்கள் வேற எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்? ஒரு தலித்தா வாழ்ந்து பாரு. ஒவ்வொரு இன்ச் பை இன்ச், ஒவ்வொரு நடையிலையும், ஒவ்வொரு மரத்துலையும், ஒவ்வொரு நிலத்துலையும் சாதி அப்பி கிடக்குது, சாதி அப்பி கிடக்குது. இந்த சாதியை நீ புரிந்து கொள்ளாமல் நீ தலித் லைஃபை எப்படி எழுதிடுவ? எனக்கு புரியல. தலித் லைஃபை உன்னால எப்படி எழுத முடியும்? ஒரு சாதியை கண்டுணராம, சாதியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம, சாதினால் நீ எதையுமே புரிஞ்சிக்காம, ஒரு நிலம் உனக்கு உண்மை உனக்கு கிடையாதுன்னு சொல்றான், ஒரு பொதுவில் இருக்கிற மரம் உனக்கு கிடையாதுன்னு சொல்றான், அந்த சாமி உனக்கு கிடையாதுன்னு சொல்றான். இதை எதிர்த்து நான் ஒரு வாழ்க்கையை உருவாக்குறோம். அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு எங்கள் அண்ணன் தலைமையில் ஊரில் எப்படி திருவிழா பண்ணுவாங்களோ அந்த மாதிரி காலனியில் ஒரு பெரிய திருவிழா நடந்தது. அதிகாரத்துக்கு எதிராக அதிகாரத்தை உருவாக்குதல். இது வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து இதை பற்றி பேசுறாரு. அப்போ ஒரு பெரிய திருவிழா நடக்குது, அன்னைக்கு ஒரு கலவரம் நடக்குது. நீ வந்து எப்படி வந்து ஊரில், அதாவது ஒரே சாமி தான், சாமியை பற்றி திருவிழா நடக்கிறப்போ வந்து அங்கே ஊரில் நடக்கிற திருவிழாவை கொண்டாடின இதே மக்கள் காலனியில் ஒரு பெரிய திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவில் ரேடியோ ஆர்ன்னு இருக்குல்ல, ஆர்னு வந்து ஊர் தெருவில் இருக்கிற ஒரு போஸ்ட் கம்பத்தில் கட்டுறதுனால ஒரு பிரச்சனை வருது, அதனால ஒரு கலவரம் உருவாகுது. இதை ஹேண்டில் பண்ணுறோம், எங்களால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது. ஸோ இதை ஹேண்டில் பண்ண முடியாத நிறைய இருக்குல்ல. அப்போ இந்த கதைகளை எப்படி புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு தலித் பார்வை தேவைப்படுகிறது. தலித் பார்வை வழியாக இந்த உலகத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி பார்க்கறதுக்கு ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், அதுக்கு ஒரு எஃபர்ட் போடணும். அது எஃபர்ட் போடாமல் சும்மா தலித் லைஃபை எடுக்கிறேன், தலித் லைஃபை எழுது, நீங்கள் தான் தலித் லைஃபை எழுதணுமா, தலித் லைஃபுக்கு ஒரு வகைமை வேணுமா? நிச்சயமாக தலித் லைஃபுக்கு ஒரு வகைமை வேணும், வேணும், வேணும். இல்லைன்னா தலித் லைஃபை உங்களால் புரிஞ்சுக்க, கல்ச்சரலாக டிஃப்ரெண்ட் பர்சன்ஸ் நீங்கள் நானும். உங்களுடைய கல்ச்சர் அப்படின்பது ஒன்று கூடி ஊர் கூடி தேர் இழுப்பது. அந்த ஊர் கூடி தேர் இழுக்கிறதுல எனக்கு எந்த உரிமையும் இல்லை. ஊர் கூடி தேர் இழுக்கிறதுல உருவாகிற ஒரு நோக்கம், ஒரு பரந்துபட்ட தன்மை, அதுல சாதியா என்னை ஒதுக்கி வைக்கிறதுல ஒரு கல்ச்சர் வேறுபாடு இருக்கு. இந்த கல்ச்சர் வேறுபாடை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு தலித் வகமை, தலித் மொழி, தலித் பார்வை அவசியம். இந்த அவசியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கல்ச்சர் வேறுபாடு வெறும் இதுல மட்டும் இல்லை, எல்லாத்துலயுமே இருக்கு.
தலித்துகளை தனியாக பிரித்து வைத்து ஒரு சேரியாக வாழறதுல அவர்களுக்கு வந்து ஒரு கல்ச்சர் இருக்குது. அண்ணா சொன்னார்ல, ஒரே ஒரு கறி அப்படியே மெல்ற கறியை வாயில போட்டுன்னு கிரிக்கெட் ஆட போயிடுவேன். கிரிக்கெட் ஆடிட்டு வர்ற வரைக்கும் வாயிலே இருக்கும், அது பபுள் கா மாதிரி மென்னு இருப்பேன் நான். அது ஒரு லைஃபு. இந்த லைஃப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும். ஸோ இப்படி எழுதுறப்ப தான் நமக்கு வந்து நிறைய கற்பிதங்களை வந்து உருவாக்குறாங்க.